வள்ளியூரில் நம்மகிட்ட வடக்க பார்த்த வாசலில் வீடு கேட்டீங்க. உங்களுக்காண்டி ஒரு 2 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கார்னர் ஃப்ளாட்டாக கொண்டு வந்தாச்சு. மொத்தம் 2 சென்ட் land, 1400 square feet, 2 BHK double பெட்ரூமில் ஒரு வீடு. வாங்க, நம்ம வீட்டு எலிவேஷனை பார்க்கலாம் எப்படின்னு. உங்களுக்கு கார் பார்க்கிங் விடுறதுக்கு அருமையான இடம். ஒரு 16க்கு 12 சைஸில் அமைஞ்சிருக்கு. பம்பு அமைஞ்சிருக்கு, உங்களுக்கு போர் அமைஞ்சிருக்கு. ஹாலை பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. மேலே ஃபால் சீலிங் பாருங்க, எவ்வளோ மாடல், பெஸ்ட் மாடல், ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு இங்கே டிவி போர்டு எலிவேஷனும் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக. கபோர்டுலாம் பாருங்கள், பக்காவாக கொடுத்துருங்க. அது மூலமாக கிச்சன் அப்படியே ஒட்டினாப்புலே அமைஞ்சிருக்கு. கிச்சனு பாருங்கள், உங்களுக்கு கபோர்டு அப்புறம் பாருங்கள், கீழே மேலே இடம் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஜம்முன்னு போட்டு வச்சுருக்காங்க. நம்ம கிச்சன்லேருந்து அப்படியே பின்னாடி போனாலுமே உங்களுக்கு இந்த சைடுமே நம்மளுக்கு பிளாட் இருக்குது, பாதை இருக்குது, பிளாட்டு பாதை. இப்போ பக்கத்துலேயே உங்களுக்கு டேங்கி. அதனால் தண்ணிக்கெல்லாம் இப்போ எந்த ஒரு பஞ்சமும் கிடையாது. வள்ளியூர் மரியா காலேஜ், மெர்சி ஸ்கூல் பக்கத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு வள்ளியூரில். இது ஒரு கிச்சன் பெட்ரூமை பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஃபஸ்ட்டு குவாலிட்டி, அட்டாச் பாத்ரூமோட இது கபோர்டு எல்லாம் பாருங்கள், ஃபஸ்ட்டு குவாலிட்டி எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேரில் வாங்க, பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட விட்டு எவ்வளோக்குள்ளே கம்மி பண்ணுமோ கம்மி பண்ணி பேசிக்கலாம். மொத்தம் 45 லட்ச ரூபா ஸ்கோர் பண்ணுறாங்க. அதுவும் நெகசபிள் தான். நீங்கள் நேரில் வாங்க, நம்ம எவ்வளோக்குள்ளே பெட்டராக பண்ணுமோ பண்ணிக்கிடலாம். உங்களுக்கு வள்ளியூரில் இவ்வளோ நீட்டாக இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்கு கிடைக்காது. பெயிண்டிங் ஒர்க்கை பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள் பெயிண்டிங் ஒர்க்கு. பால்கனி பாருங்கள், பக்காவான இடம் பால்கனி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். கரெக்டாக வள்ளியூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் அந்த இடம். அதனால் இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு மேலே இருக்க பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமோடு அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. ஃபுல்லாமே கபோர்டை பாருங்கள், எவ்வளோ நீட்டாக கொடுத்துருக்காங்க ஃபுல்லாமே. நீங்கள் மேலே இருக்க நம்பர் கால் பண்ணிட்டு முதல்ல இடத்த விசிட் பண்ண வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக நம்ம ஓனர்கிட்ட எவ்வளோக்குள்ளே கம்மி பண்ணுமோ கம்மி பண்ணி பேசிக்கிடலாம். Okay bro.